ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கோதுமை மாவு தான் வடை செய்ய போகிறேன். வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை, மிளகாத்தூள், காயம், மிளகு, மஞ்சத்தூள், வேறு உப்பு எல்லாம் போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. கோதுமை மாவு வந்து கம்மியாக போடுங்க, அப்போ தான் சாஃப்டாக வரும். கோதுமை மாவு நிறைய போட்டிங்கன்னா ஹார்டாக வரும். நான் வந்து கோதுமை மாவு நிறைய சேர்த்துட்டேன், அதனால் லைட்டாக ஹார்டாக இருக்குது. நீங்கள் வந்து கோதுமை மாவு நிறைய கம்மியாக போடுங்க, வெங்காயம் நிறைய போடுங்க. அது நல்லா குண்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும் வடை. இந்த வடையும் சாஃப்டாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப சாஃப்டாக கோதுமை மாவுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் வடை ஆசைக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஆசைக்கு நல்லா சாப்பிட்லாம். குழந்தைங்க கேட்டதுனால சரி ஏதாவது செய்யலாம்னு சொல்லி செஞ்சேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டார். ஏன்னா 3 நாள் லீவு வருது பார்த்தீங்களா, அதனால் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் தாண்டி ஈவினிங் இன்றைக்கி கிரிக்கெட் இருக்குது, அதுக்காகவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு? அப்புறம் தான் பார்த்தேன் கிரிக்கெட் இருக்குது ஞாபகம் வந்துச்சு. அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு வடை. கடையில் வாங்கிட்டு நம்மளே வீட்டில் எப்படி பொசுக்கு ரெண்டு ரெண்டு வடையை சுட்டு தின்னுட்டு போயிடலாம். எண்ணெய் பலகாரம் சாப்பிடக்கூடாது தான். இதில் ஆசை கடையிலையும் பிஸ்கட்டு அது இதுன்னு வாங்கி திங்கும். அதுக்கு நம்ம வீட்டில் எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எதாவது செஞ்சு சாப்பிட்டு பொழுத கழிச்சிட வேண்டியதான் ஸ்நாக்ஸ் ஆசைக்கு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.